காலை வணக்கம். அதாவது காலங்காலமாக இந்த மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களையும் மலைவாழ் மக்களையும் ஒடுக்கி அடக்கி வச்சிருந்த ஆங்கிலேய காலத்திலேருந்து எல்லார் காலத்துலேயும் தேவைப்படும் போது அவங்கள சர்வீசஸ் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் அவங்கள அடக்கி ஆள்றது. இந்த நிலைமை வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸ் அரசியல் நிர்ணய சட்டத்தின் மூலமாக கிடைக்கப்படுகிற அரிய வாய்ப்பில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு அதில் ஏதாவது ஒரு ஃபால்ட்டு கண்டுபிடிச்சி அவங்களுக்கு மறுபடியும் சர்வீஸை டெர்மினேட் பண்ணுறது அது வந்து இயற்கையாக நடந்துக்கிட்டு இருக்குது. அதுலேருந்து காப்பாற்றுறதுக்கு போராட வேண்டியிருக்கு. இப்போ நான் இப்போ இந்த பகிர்ந்து போகிற தீர்ப்பு வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு A I R two thousand twenty five five zero seven three கா Ravi Oraon versus State of Jharkhand others. இது நிர்வாக சட்டம், அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால. இப்போ வந்து ஆர்டிக்கல் த்ரீ not nine என்ன சொல்லுதுன்னா, மத்திய அரசு மாநில அரசுகளுடைய பணியாளர்களுடைய தேர்வு, அவர்களுடைய பணி, அவர்கள் மேல் நடவடிக்கை எடுக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே உரிய விதி கான்ஸ்டியூஷனல் ரூல்ஸ்னு சொல்லுவாங்க. அது அந்த ரூல்ஸ் பிரகாரம் அந்த மாதிரி Jharkhand primary school teacher appointment of rules frame பண்ணியிருக்காங்க. அந்த ஃப்ரேமில் இவரை வந்து செலக்ட் பண்ணிடுறாங்க. செலக்ட் பண்ணிட்ட பிறகு கொஞ்ச நாள் கழித்து நீ நீ நாற்பத்தஞ்சு பர்சன்ட் ரிக்வயர்டு மார்க் நீ எடுக்கலை அப்படின்னு ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுக்குறாங்க. இவர் என்ன சொல்கிறாரு, நான் எஸ்டி கேண்டிடேட்டு, எனக்கு நாற்பது பர்சன்ட் இருந்தால் போதும்னு பதில் கொடுக்குறாரு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த கேங் என்ன பண்ணுது, அவரை நீ வந்து நாற்பது பர்சன்ட் கூட எடுக்கலை, ஒகேஷ்னல் மார்க் கழிச்சா உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொல்லி டெர்மினேட் பண்ணிடுறாங்க. அது சிங்கிள் ஜட்ஜ் ஹைகோர்ட்டுக்கு போகுது. சிங்கிள் ஜட்ஜ் வந்து டெர்மினேஷனை செட்டசைட் பண்ணுறாரு. அந்த டிவிஷன் பெஞ்சு மேதாவிகள் வந்து அந்த ஆர்டரை வந்து ரத்து பண்ணி டெர்மினேஷனை அப்போல்டு பண்ணுறாங்க. உச்சநீதிமன்றம் இந்த காரணங்களுக்காக அந்த டெர்மினேஷனை செட்டசைட் பண்ணி முழு சம்பள பணத்தோடு இந்த கேண்டிடேட்டுக்கு கொடு. இன்னும் முதல் காரணம் என்னென்னா, நீங்கள் ரெஃபர் பண்ணுற rule four, rule twenty one. Rule four வந்து எதுக்கு இருக்குது, ரூல் டுவெண்ட்டி ஒன் எதுக்கு இருக்குன்னா, ரூல் ஃபோர் வந்து ப்ரொவைடட் ஃபார் அது எதுக்கு இருக்குன்னா, அது வந்து எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கான குவாலிஃபிகேஷன் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு தான் rule four. Rule twenty one வந்து கேண்டிடேட்டு வந்து அதுக்கப்புறம் இது வந்து செ செலெக்ஷன் ப்ராசஸில் அப்ளை பண்ணுறதுக்கு. ரூல் ஃபோரில் வந்து வொக்கேஷ்னல் சப்ஜெக்ட் மார்க்கை எக்ஸ்க்ளூட் பண்ணணுன்னு கிடையாது. அதனால் rule twenty one merit list prepare பண்ணுறது, ரூல் ஃபோர் வந்து குவாலிஃபிகேஷன் மார்க்ஸ். ஆக குவாலிஃபைடு பண்ணி அது ஒரு ground. Rule four rule twenty ஒன்று டிஸ்கஸ் பண்ணி அந்த கிரவுண்டு. செகண்டு வந்து இந்த பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் ஆதி ஆல்டம் பார்ட்டம்.
ஆதி ஆல்டம் பார்த்து தான் ஷோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தல, என்ன கொடுத்தீங்க? நாற்பத்தஞ்சு பர்சன்ட் மார்க் இல்லை, விளக்கம் சொல்லுன்னா இவர் பதில் கொடுக்குறாருல, இல்லைங்க நான் எஸ்டிங்க நாற்பது பர்சன்ட் மார்க் வேணும்னா இவர் அதுக்கப்புறம் இவரை வந்து டெர்மினேட் பண்ணுற எந்த கிரவுண்டில்? இன்னும் நாற்பது பர்சன்ட் கூட இல்லை, வொக்கேஷ்னல் மார்க் சேர்க்க முடியாது அப்படின்னு டெர்மினேட் பண்ணுறிய, அதுக்கு சோகாஸ் நோட்டீஸ் கொடுத்தியா? அதுதான் ஆதி எப்போவுமே பிரின்சிபல் ஆஃப் நேச்சர் ஆதி ஆல்டம் பார்த்து எக்ஸ்டென்சிவ் டாக்ட்ரின் அது. அதனால் அதை பார்த்துங்க. அந்த கிரவுண்டில் principle violation of principle of natural ஜஸ்டின்னு சொல்லி டெர்மினேஷன் ஆர்டர் கேன்சல் பண்ணி வேலையை கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டு முழு சம்பளத்தையும் கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. தீர்ப்பை பார்த்துங்க. காலை வணக்கம், நன்றி.